பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா? வணக்கம், நான் பின்னணி பாடகர் யுகேந்திரன் பேசுகிறேன். சிட்னி ஸ்டூடெண்ட் சப்போர்ட் சென்டர் வழங்கும் மாணவர்களுக்கான ஒரு அஹ், நிதி திரட்டு நிகழ்வு நடக்க போகுது சிட்னிலையும் மெல்பர்ன்லையும். அந்த நிகழ்ச்சியில் நானும் அஹ், கலந்துக்க போகிறேன். இன்னும் நிறைய பாடகர்கள்லாம் கலந்துக்க போகிறாங்க, உள்ளூர் பாடகர்கள்லாம் பாட போகிறாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்காக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்வு. கண்டிப்பாக உங்களுடைய சப்போர்ட் இந்த நிகழ்வுக்கு கொடுக்கணும். ஏன்னா இது ஒரு நல்ல விஷயத்துக்காக நடத்துறதுனால நீங்கள் செய்கிற சப்போர்ட் ஒரு நல்ல அஹ், ஒரு மாணவருக்கு போய் சேரும். அஹ், உங்க எல்லாரையும் மகிழ்விக்கும் வகையில் நிறைய அஹ், அப்பாவோட பாடல்கள், என்னுடைய பாடல்கள் இதெல்லாம் நான் பாட போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு மெமரபிளான ஒரு நிகழ்ச்சியாக இருக்கும். ஸோ உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல அஹ், ரொம்ப அஹ், சந்தோஷமா இருக்கேன். ஸோ கூடிய விரைவில் உங்களை அங்கே நான் நேரடியாக சந்திக்கிறேன். பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இரு விழித்தவணை முறையில் என்னை கொல்லுதே. கட்டழகு கன்னத்தில் அடிக்க கண்ணுக்குள்ளே பூகம்பம் வெடிக்க கம்பநிலை மிச்சத்தை உரைக்க அடடா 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 அடடா. பார்த்தேன் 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 சுட சுட ரசித்தேன் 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 இருவிழி தவணை முறையில் என்னை கொல்லுதே.